Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 3/4/2025ஓட கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி 2/4/2025 கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமோட ப்ரைஸ் வந்துட்டு 8510. எந்த ஒரு சேஞ்சும் இல்லாமல் முன்னாடி நாள் என்ன ரேஞ்சில் இருந்ததோ அதே ரேஞ்சில் தான் கோல்டோட ப்ரைஸ் இருந்தது. ஆனால் நம்ம இன்னைக்கு வந்து நம்ம இன்டர்நெட் இஷ்யூ வந்து அரியலூரில் காலையிலேருந்து இருக்கு. இன்டர்நெட் இஷ்யூ வந்து அரியலூரில் காலையிலேருந்து இருக்குது. அதனால கொஞ்சம் வந்து விட்டு விட்டு தான் வருது. கொஞ்சம் சாரி, ஏன்னா காலையிலேருந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது. அதனால வந்துட்டு இப்போ வந்து யூஎஸில் வந்துட்டு அது எப்படி சொல்கிறது, யூஎஸ் டாலர்ஸ் வந்துட்டு 3132 34 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு ஹை போயிட்டு 3110 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் லோ வந்தது. இந்த நடுவில் தான் வந்துட்டு இன்னைக்கு வந்து ட்ரேட் இருக்குது. அது இல்லாமல் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு ஒரு 5 காசு 10 காசு வந்து ஸ்ட்ராங் ஆயிருக்கு. இப்போ காலையில் வந்து வீக் ஆனது இப்போ வந்து ஸ்ட்ராங் ஆயிருக்கு. அதுவும் வந்துட்டு ஒரு ப்ளஸ்ஸு, அதையும் நம்ம பார்த்துக்கணும். அது வந்துட்டு எவ்வளோ வந்து டிஃபர் ஆகுது அப்படிங்கிறது வந்து ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து பார்த்துக்கலாம். நாளைக்கு வந்துட்டு பெருசாக வந்து இது ஆகணும்னா டொனால்ட் ட்ரம்ப்போட கையில் தான் இருக்குது. அவர் வந்துட்டு எந்தெந்த நாட்டுக்கு வந்து சாங்ஷன் போட்டிருக்காரு, எந்தெந்த நாட்டுக்கு வந்து விதி விலக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதனால வந்துட்டு நாளைக்கு ப்ரைஸ் வந்துட்டு பெரிய லெவலில் வந்துட்டு சேஞ்சஸ் இருந்து இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லாமல் இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது வந்துட்டு ட்ரம்ப் கையில் தான் இருக்குங்க. அதனால் பொறுத்து இருந்து பார்ப்போங்க. நாளைக்கு இங்கேருந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு நம்ம நேற்று வந்து சொன்னது வந்து நடக்கலை. இன்னைக்கு வந்துட்டு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 8560 இருக்கலாம், இல்லைன்னா 8460 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளார வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கோட வீடியோ. நாளைக்கு வந்துட்டு யூஎஸ்ல வந்துட்டு என்ன சேஞ்சஸ் வந்து நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நாளைக்கு வந்து அப்டேட் வந்து தான் கண்டிப்பாக உங்களுக்கு காலையில் அப்டேட் பண்ணுறேன். ரேட்டு வந்து பெரிய சேஞ்சஸ் இருந்ததுனால நாளைக்கு காலையில் உங்களுக்கு வந்துட்டு நான் அப்டேட் பண்ணிடுறேன். உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.